மாவட்டம் களக்காட்டில் இரு சக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனத்திற்கான சாவிகள் வெட்டி தரக்கூடிய கடை களக்காடு காந்தி வீதியில் கழுவேற்றியம்மன் கோயில் அருகே மிதுன் கீஸ் கார் போன்றவற்றிற்கான தரமான சாவிகள் அடித்து தரப்படும். C D hundred, Royal Enfield, Pulsar, Yamaha, Suzuki, T V S X L, T V S Apache போன்ற அனைத்து விதமான பைக்குகளுக்கும் தரமான முறையில் டூப்ளிகேட் சாவியானது அடித்து தரப்படும். இது போன்ற வாள் போன்ற அழகிய சாவிகளும் வெட்டி தரப்படும். சாதாரண பைக்கு சாவியில் பேன்சி மாடலில் இருக்கக்கூடிய வாள், துப்பாக்கி போன்ற வடிவில் சாவிகள் வெட்டி தரப்படும். துப்பாக்கி போன்ற இந்த சாவியில் பித்தளை மற்றும் சில்வர் மாடல்களில் இரண்டு விதத்தில் சாவிகள் வெட்டி தரப்படும். பேன்சி சாவி இப்படி அழகிய சாவிகள். தொலைந்த சாவிகள் இருந்தால் பைக் அதனுடைய லாக் செட்டை கழட்டி வந்து நாம் அடித்து கொள்ளலாம். உரிய ஆவணங்கள் ஆர்சி புக், தொலைந்த சாவிகள் இருந்தால் டிரைவிங் லைசன்ஸ் போன்றவற்றை சமர்ப்பித்து நாம் சாவிகளை வெட்டி கொள்ளலாம். இது போன்ற பிளிப் டைப் கார் ரிமோட் போல் பட்டனை அழுத்தியவுடன் சாவி வெளியே வந்துவிடும். தனியாக வெவ்வேறு பைக்குகளுக்கான பிளைடு இதுபோல் கிடைக்கும். இதில் நம்முடைய பைக்கிற்கு ஏற்ற பற்களை வெட்டி இவ்வாறு சொருவிக் கொள்ளலாம். தேய்ந்து விட்டாலோ உடைந்து விட்டாலோ மேலிருக்கின்ற இந்த பிளைடு பகுதியை மட்டும் கழட்டிவிட்டு வேறு எந்த பைக்கினுடைய சாவியையும் இதில் பொருத்தி கொள்ளலாம்.